ஹலோ.
என்ன சொல்லுங்கண்ணா.
நான் தோட்டத்துக்குண்ணா தோட்டத்தில் லைன் ஊர்லேருந்து கூப்பிட்டு இருந்தேங்க. இப்போ
எந்த தோட்டத்துல லைன் வரலீங்க?
எங்கள் ஊர் தோட்டத்தில் தாங்க. இப்போ நான் ஃப்ரெண்டு தாங்க அவர் பக்கத்தில் இது அதான் கோழி பண்ணைக்காரருங்க.
எ- எந்த ஊரு என்னன்னு சொல்லுண்ணா.
ஒட்டமலைண்ணா, குப்பனூர் பஞ்சாயத்துண்ணா.
ம். அண்ணா, இரும்புற பவர் ஹவுஸ்ல உங்க ஆஃப் பண்ணி வச்சுட்டா நான் ஃபோன் பண்ணி கேட்டேங்க.
சரிண்ணா, நேற்று ஆஃப் பண்ணீங்க ஒரு டைம், அரை மணி நேரத்துக்கு ஒரு டைமு.
யார் ஆஃப் பண்ணாங்க? நானுங்களா?
நீங்கள் ஆஃப் பண்ணல, நீங்கள் அங்கே ச இங்கே வேலை செய்கிறீங்க, நீங்கள் தான் செய்ய செய்கிறீங்க, உங்களுக்கு நியூஸ் வராமல் இருக்குங்களா?
நாங்க எங்கன்னா வேலை செஞ்சா ஆபீஸ்ல அவங்க பவர் ஹவுஸ்ல ஆஃப் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணா அவங்க தேவையில்லாம பேசுறாங்க.
சரிங்க.
அதிகாரி பேசினாங்க, நான் பேச முடியல அவங்க கிட்ட.
சரிண்ணா, ஓகே.
அதிகாரி கிட்ட
உங்களுக்கு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சரி, எங்கள் ஊருக்காரர் கேட்குறாங்க, என்ன சொல்லுவீங்க? பதில் என்ன சொல்லுவீங்க கேட்டா?
கரண்ட் வந்திருந்தா சொல்லுவோங்க.
ஆ, எதுக்கு ஆஃப் பண்ணணும்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
அது பவர் ஹவுஸ் தான் கேட்கணும். நான் பவர் ஹவுஸ் கேட்க முடியல அப்படியே.